இனியவர்களே, கடலூர் பெருநகரத்திலிருந்து திருவந்திபுரம் செல்லுகிற சாலையிலே இருக்கக்கூடிய ஊர் குமரப்ப நாயக்கன் பேட்டை என்று அழைக்கப்படுகிற கே என் பேட்டை. இந்த ஊரிலே சத்திரத்து அண்ணன் என்கிற பெயராலே ஒரு அருமையான தொன்மையான சமண திருமேனி ஒன்று பன்னெடும் காலமாக இந்த கெடிலமாற்றங்கரையிலே இருந்து இங்கே கொண்டு வரப்பட்டதான இந்த அருகத் திருமேனிக்கு ஒரு சிற்றாலயத்தினை உருவாக்கி அதற்கு ஒரு கேட்டினை கூட உருவாக்கி தந்திருக்கிற ராமச்சந்திரன் அவருடைய துணைவியார் தனலட்சுமி உள்ளிட்ட குடும்பத்தாருக்கு இந்த தருணத்திலே நமது நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை கனிவோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ஒரு அருமையான வளர்ந்த மரம் இன்றைக்கு அருகருக்கு அருகாமையிலே அமைந்திருக்கிறது. முகம் சற்று சிதைவுபட்டிருக்கிற நிலையிலே இருந்தாலும் கூட ஆஜானுபாகவாக அருமையாக அந்த கருணை கடாட்சத்தை அள்ளி வீசிக் கொண்டிருக்கிற சத்திரத்து அண்ணன் என்று உள்ளூர் மக்களாலே அழைக்கப்படுகின்ற இந்த அருகர் பன்னெடும் காலமாக தொடர்ச்சியாக வாரத்தினுடைய வெள்ளிக்கிழமைகளிலே உள்ளூர் மக்களால் அவர்களுக்கு அறிந்த வகையிலே வழிபாடுகள் தொடர்ந்து நடந்த வண்ணம் இருந்து கொண்டிருக்கின்றன. பூசை போடுதல், பொட்டு வைத்தல் மற்றும் அங்கே அவருக்கு எண்ணெயால் அலங்கரித்தல் உள்ளிட்ட பணிகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிற சூழலில் தமிழ் சமணர்களாகிய நம்மில் சிலரும், குறிப்பாக நெய்வேலி நகரத்திலிருந்து இங்கே வருகை தந்திருக்கிற சமண குடும்பத்தவர் ஸ்ரீபால் அவர்களுடைய குடும்பமும் இதை அவ்வப்பொழுது வாய்ப்புகள் கிடைக்கிற பொழுது பராமரிக்கிற பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே இந்த இடத்திற்கு தொடர்ச்சியாக அவ்வப்பொழுது வருகை தந்து இந்த தொன்மையை போற்றுகிற, பராமரிக்கிற, பாதுகாக்கிற முயற்சியை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிற உள்ளூர் மக்களுக்கு நம்முடைய கனிவான நன்றிகளை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ஓராயிரத்தி இருநூறு ஆண்டுகள் தொன்மை வாய்ந்த ஞானியார் மடம் என்று அழைக்கப்பட்ட திருப்பாதிரி புலியூரில் அன்றைக்கு திருநாவுக்கரசர் அப்பர் என்கிற திருநாவுக்கரசருடைய தலைமையிலே இயங்கிய அந்த சமண துறவியர்களுடைய வழிபாட்டு தலமாக விளங்கிட்ட ஒரு மிகப்பெரிய சமண ஸ்தலத்தினுடைய அருகர் இந்த இடத்தில் இருந்து கொண்டிருக்கிறார். வாய்ப்பும் நேரமும் கிடைப்பவர்கள் கண்டிப்பாக தமிழகத்தினுடைய மிக உயரமான ஆஜானுபாகுவாக விளங்கிக் கொண்டிருக்கிற அருகத் திருமேனிகளிலே ஒன்றாக விளங்கிக் கொண்டிருக்கிற இந்த அருகரை தரிசிக்க கடலூர் நகரத்திலிருந்து ஒரு ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலே இருக்கிற கே என் பேட்டைக்கு நீங்களும் வாருங்கள் என உங்களை இருகரம் கூப்பி அன்போடு அழைக்கின்றோம். பேருந்து நிலைய அந்த பகுதியிலிருந்து ஒரு நூறு அடி தூரத்திலேதான் இந்த அருகர் இருந்து கொண்டிருக்கிறார்.
கடலூர் பெருநகரத்திலிருந்து திருவந்திபுரம் செல்லுகிற சாலையிலே அமைந்திருக்கிற குமரப்பன் நாயக்கன் பேட்டை என்கிற கே என் பேட்டையிலே அற்புதமாக ஆஜானுபாகுவாக கிட்டத்தட்ட ஒரு நான்கரை அடி உயரத்திலே இருந்து கொண்டிருக்கிற இந்த அருகத்திருமேனி உள்ளூர் மக்களாலே சத்திரத்து அண்ணன் என்கிற பெயராலே அழைக்கப்படுபவர் உள்ளூர் அன்பர். அண்ணா, உங்க பேர் என்ன சொல்லுங்க?
உதயகுமார்.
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 உதயகுமார் சகோதரர், ஆஹ் இப்போ இந்த சிற்பம் எப்படி கிடைச்சது, எங்க இருந்து எடுத்துட்டு வந்தாங்க, அதை பத்தி அவங்க சொல்றாங்க.
நம்ம இந்த ஊர் K.N.பேட்டை, K.N.பேட்டை பின்னாடி சத்யசாய் நகர். இது சத்யசாய் நகருக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அதுக்கு அண்ணாண்ட ஆறு இருக்கு. இது கெடிலம் நதிக்கரை, கெ கெடிலம் ஆறு.
என்ன ஆறுங்க அந்த ஆறோட பேரு? ஆ ஆ
அந்த கெடிலம் ஆறுக்கு நம்ம ஊர்லேருந்து போகிறவங்க அப்போ குளிக்க போகிறது வர்றது அந்த மாதிரி இருக்கிற இடத்துல இந்த சிலை மட்டும் தலை மட்டும் லைட்டாக உண்டையாக தெரிஞ்சிருக்கு. அதை நோண்டி பார்க்கக்குள்ள பூமிக்குள்ளே தண்ணிக்குள்ளே சிலையே கிடைக்குது.
ஓ ஓ ஆ
மக்கள்கிட்ட வந்து சொன்னது, மக்கள் எல்லாம் கும்பலாக போயிட்டு எல்லாம் நோண்டி எடுக்கக்குள்ள சத்திரத்தண்ணனும்
ஆ
சத்திரத்தண்ணனும் பக்கத்தில் அந்த அம்மையாரும் அந்த சிலையும் இருந்தது.
ஆ
ரெண்டுத்தையும் தோளில் கட்டி அப்போதைக்கு கை கல் கட்டி தூக்கிட்டு வருவாங்கள்ல, கழி கட்டி, அந்த மாதிரி ஊர் மக்கள் கட்டி தூக்கிட்டு வந்து அன்னைக்கு இவரை என்ன ஏதுன்னு தெரியாது, எங்கே வைக்கிறது தெரியாது, இந்த இடத்துல வச்சாங்க.
ஆமாங்க. ஆ ஆ ஆ ஓ ஆ அருமை.
அந்த நாள் தான் அவருக்கு விசேஷமா இருக்கும், விசேஷ நாள். அந்த நாள் எந்த நாள்னு சொல்லு?
ஓ
அது என் பேர் பாஸ்கர் சார்.
சகோதரர், உங்க பேர் என்னங்க? பாஸ்கரன்.
கேஎன்பேட்டை ஆட்டோ ஓட்டுறோம் சார். நான் இது வந்து
ஆ
சித்திரை ஒண்ணா?
சித் சித்திரை ஒன்று அந்த மாதம் வந்து சித்திரை ஒன்றாந்தேதி வந்து சி
ஆ வருஷந்தோறும் சித்திரை மாசத்துல முதல் நாள் அன்னைக்கு.
ஆமா, சித்திரை ஒன்று.
முதல் நாள் அன்றைக்கி
அன்னைக்கு அந்த சித்திரை ஒண்ணுல தான் இவர் கிடைச்சாரு.
ஆ
சிறப்பாக கொஞ்சம் பூஜை பண்ணி
அவர் எடுத்துக்கிட்டு வந்து வச்சதும்
ஆ
பண்ணுவாங்க. மற்றபடி இந்த கிராமத்தில் உள்ளவங்க வந்து போகிறவங்க எல்லாம் சாமி கும்பிடாம போவாங்க.
ஆ ஆ
வாரத்துக்கு ஒரு முறை வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க.
இங்க ஒரு ட்ரஸ்ட் இருந்தது. அந்த ட்ரஸ்ட்டுக்கு பேர் பார்த்தீங்கன்னாக்கா சாய்பாபா ட்ரஸ்ட்னு இருந்தது.
அபிஷேகம் பண்ணுவாங்க.
அது பேர்ல சத்யசாய் நகர்னு வச்சாங்க. அதே பேர்ல எடுத்துக்கிட்டு வந்து இங்க சத்திரத்தண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் பேரை உருவாக்குனாங்க. அப்புறம் இதை யாரோ இதை எடுத்து போகிறதுக்கு வந்தாங்க நைட்டில் தெரியாம.
கட்டி ஆ ஆ
ஒரு வாட்டி கடப்பாரை போட்டு தடுத்துட்டாங்க.
அதை கடத்தத்துக்கு வந்தவங்களை தடுத்து நிறுத்தியாச்சு.
அதில் அப்புறம் தான் அந்த மண்டபம் கட்டினது.
அதுக்கப்புறம் வசூல் பண்ணி மண்டபம் கட்டினது, யாரும் அதை தூக்கக்கூடாது அப்படின்ட்டு.
ஓ மரம் முன்னாடியே இருந்ததுங்களா?
அப்போ வைக்கிறப்ப இருந்தது.
வைக்கிறப்ப இருந்தது மரம்.
அப்போ வைக்கிறப்ப ஒரு சின்ன சின்ன மரம், அது அப்படியே வளர்ந்து இன்னைக்கு.
ஆ சின்னதா இருந்தது. ஆ பா அருமை. மரத்தையும் எதுவும் சிக்கல் பண்ணாம அருமையா அது வளர்ந்து ஆஜானு பகவா அதுவும் அருமையா ஆ
அது ஆலமரமும் ஒன்று ஜாயிண்டாக இருக்கு பாருங்க. வேப்ப மரத்துக்கு.
சகோதரரை ஒரு காட்சிப்படுத்த கொஞ்சம். Right.
Okay, thank you sir.
ரொம்ப மகிழ்ச்சி உங்களுடைய பங்களிப்பு. இனியவர்களே, வாய்ப்புகள் கிடைக்கிற பொழுது கண்டிப்பாக தவறாமல் தமிழ்நாட்டிலே தரிசிக்கப்பட வேண்டிய ஒரு அருகத்திருமேனிகளிலே ஒன்றாக மிக உயரமான அருகத்திருமேனியாக இருந்து கொண்டிருப்பவர் இந்த குமரப்ப நாயக்கன் பேட்டையிலே இருக்கக்கூடிய சத்திரத்து அண்ணன் என்று அழைக்கப்படுபவர். வாய்ப்புகள் கிடைக்கிற பொழுது தவறாமல் நீங்கள் உங்கள் குடும்பத்தோடு இந்த பிறவியிலே தவறாமல் தரிசிக்கப்பட வேண்டியவர் இவர் என்பதை நீங்கள் உங்கள் மனதிலே நிறுத்துங்கள். அவசியம் வாருங்கள் என உங்களை இருகரம் கூப்பி கனிவோடும் அன்போடும் அழைக்கின்றோம்.